இந்த காணொளியில் ஏதேனும் தவறுகள் இருந்தால்
வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
ஹே பார்ட்னர்ஸ், இப்போ இருக்கக்கூடிய பசங்களோட மிகப்பெரிய பிரச்சனை, முக்கியமாக சொல்லணும்னா 90 கிட்ஸோட பிரச்சனை அப்படின்னா அது வேற ஒன்றும் இல்லைங்க, மேரேஜ் பண்ணுறது தான்.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
இந்த டைம்ல இவங்களுக்கு எப்படா மேரேஜ் ஆகும், நம்ம லைஃப்லையும் எப்படா ஒரு கல்யாணம் மாங்கல்யம் அப்படின்னு இருப்போம்னு நிறைய 90 கிட்ஸ் பார்த்தீங்கன்னா அப்படி இப்படின்னு பொண்ணுங்களை வளைச்சு பிடிச்சி தேடிக்கிட்டு இருப்பாங்க.
சொந்தமா சம்பாரிச்சு தான் அரிசி சோறு பொங்கி சாப்பிட்டேன். இன்னைக்கு ஒரு பலசர கடை முதலாளி பையன் ஒண்ணு 3 வேளை சோறு போடுறதுக்கு ட்ரெஸ், நேரத்துக்கு தூக்கம். அந்த திமிர்ல கேக்குதா பொம்பளை ஷோக்கு?
பட் என்ன அப்படின்னா கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பட் இருந்தாலும் இப்போ இருக்கக்கூடிய பொண்களுக்கு எவ்வளோ மந்த்லி ஆனால் சேலரி வேணும், எவ்வளோ மந்த்லி சேலரி இருந்தால் ஒரு ஃபேமிலி ரன் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். அவங்களுக்கு எவ்வளோ வேணும், எந்த மாதிரி நினைக்கிறாங்க, என்ன வேணும்னு நினைக்கிறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ஃபுல்ஃபில் ஆகலாம். ஆனால் என்ன பிரச்சனைனா அத்தனை பேரும் வித்தியாசமான தாட்ல இருக்காங்க. ஐ மீன் பார்த்தீங்கன்னா பசங்களோட லைஃப் இப்படி இருக்குதுன்னா பொண்ணுங்க இப்படி எதிர்பார்க்காங்க. ஐ மீன் கேமராவுக்கும் மேலே எதிர்பார்க்குறாங்கன்ற போது எந்த ஒரு விஷயத்தையும் செட் ஆகாம இருக்கு. சம்திங் இப்போ கொஞ்சம் நம்ம அந்த வீடியோ பார்த்து வச்சிருக்கோம், அந்த வீடியோ உங்கள்கிட்டையும் காமிக்கிறேன். ஸோ இப்போ இருக்கக்கூடிய பொண்ணுங்க எந்த மாதிரி கேட்குறாங்க அப்படின்றத நீங்களே தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட்டே பார்த்தீங்கன்னா சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ கேட்குறேன், பார்க்குறேன், நீங்களும் பாருங்க, உங்களுக்கே தெரியும். ஐ மீன் எந்த மாதிரி எக்ஸ்பெக்டேஷன் பண்ணுறாங்க ஒரு பொண்ணோட வாழ்நாளில் வாழ்வதற்கு மாசத்திற்கு தேவையான சம்பளம் அப்படின்றது எவ்வளோன்றத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா கல்யாணம் பண்ற வயசு வந்துருச்சுடா, ஆனா பொண்ணு கிடைக்க மாட்டேங்குதா அப்படின்ற
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
மைண்ட் செட் இருக்கக்கூடிய 90 கிட்ஸ் நண்பர்களே, உங்களுக்காக தான் இது. அண்ட் இன்னொன்று இருக்கு, இங்கே 90 கிட்ஸ்ன்னு சொல்றது 1999ஓட முடிஞ்சிடாது, சரிங்களா? 20, அதாவது 2000, 2001, 2002, 2003 வரைக்கும், 4 வரைக்கும் வச்சுக்கலாம். 2004 வரைக்கும் 90 கிட்ஸ் லைஃப் தான் இருந்துச்சு. முக்கியமாக சொல்லணும்னா 90 கிட்ஸ் என்னென்ன பண்ணாங்களோ, எந்த மாதிரி விஷயங்கள் இருக்குதோ அதே தான் இந்த 2Kல இருக்கக்கூடிய 4 வருஷத்துக்கும் இருக்கக்கூடிய வந்தாங்க. ஆனால் இங்கே நிறைய பேர் சொல்லிட்டாங்க 2K குஞ்சுமணிகள் தான் இப்படிலாம் பண்றாங்க அப்படின்னு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, அதுக்கப்புறம் இருக்கிறது தான் அப்படி. இது வரைக்கும் இருக்கிறது ஃபுல்லாமே ரொம்ப மோசமான நிலைமைகள் தான் இருக்கு, தெரிஞ்சுக்கோங்க. சரி, ஃபர்ஸ்ட் நம்ம நீயா நானா நிகழ்ச்சியில போடப்பட்ட ஷோ, அதுல பொண்ணுங்களுடைய சேலரி எக்ஸ்பெக்டேஷன் பார்த்துடலாம்.
Salary 80,000, 40 to 50, 50 to 1 lakh.
50 to 1 lakh.
80 to
இல்ல புரியல,
நல்லா கேளுங்கண்ணே.
Salary 80,000, 40 to 50, 50 to 1 lakh.
50 to 1 lakh.
80 to
போதுமா?
பத்தாது.
இவங்க கேட்கறது என்னன்னா, பசங்க நார்மலா போயிட்டு வேலைக்கு போயிட்டு வாங்குற இந்த 10,000 15,000 சம்பளம்லாம் வேணாமா, இவங்களுக்குலாம் 40,000 50,000 சம்பளம் வாங்குறவங்க தான் வேணுமா?
மார்க்ஸ் லைட்டே தான் வேணுமா, அடி பேரழகே டார்ச் லைட்டு கசக்குமா?
50,000 1 லட்சம் அப்படிலாம் போறீங்களே, உங்களுக்கே மனசாட்சி இருக்கா? 50,000 1 லட்சம் வாங்குற பசங்க இருக்கிறாங்களா? ஐ மீன் மோஸ்ட்லி இருக்கலாம், இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் ரொம்ப கம்மியா, ஒரு 100 பேர்த்துல 10 பேர் நீங்க சொல்றதை வாங்குவாங்க. மிச்சம் 90 பேர் இப்படிதான் வாங்குவாங்க. ஐ மீன் நான் சொல்ற விஷயம் 10,000ல இருந்து ஒரு 25,000 வரைக்கும், 25,000 வரைக்கும் தான், இதுக்கு மேலாம் கிடையாது. அதெல்லாம் ரொம்ப ரேரான விஷயங்கள், இதுக்குள்ளதான் வாங்கக்கூடியவங்க தான் இருக்காங்க. ஆனா நீங்க கேட்கக்கூடிய இந்த எக்ஸ்பெக்டேஷன் சேலரிங்கிறது என்ன எனக்கு புரியல. இல்லை எனக்கு புரியல. இதுல ஒரு விஷயம், இதுல இன்னொரு ஹைலைட் இருக்கு, அதையும் நீங்க கேளுங்க. இப்ப பொண்ணு பார்க்கக்கூடிய பேரண்ட்ஸ்ட பொண்ணு வீட்டுக்காரங்க என்னென்ன கேட்கறாங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க.
ஓகே சொல்றாங்க சார். ஆனா அவங்க எதிர்பார்க்குற சம்பளம் லட்சத்துக்கு மேலதான் எதிர்பார்க்கறாங்கம்மா.
ஐடி மாப்பிள்ள தான் வேணும்னு நீயா நிகழ் நிகழ்ச்சியில அதுல சொல்லிட்டாங்க. எங்களுக்கு நிறைய ஐடி மாப்பிள்ள தாங்க பிடிக்கும், எல்லா விஷயத்தையும் புரிஞ்சுக்க தான் அவங்க தான் அப்படின்றாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க, மற்றவங்களும் புரிஞ்சுப்பாங்க. ஒரு சிலவங்க வேணா அப்படி இருக்கலாம் நீங்க சொல்லக்கூடிய விஷயங்களை, அதுக்குன்னு எல்லாத்தையும் சொல்லிடக்கூடாது, அதை புரிஞ்சுக்கணும். இப்போ இதுல ஐடி மாப்பிள்ள தான் வேணும்னு இருக்காங்க. 50,000 சேலரி வாங்கினா எப்படி பத்தும்? 50,000 சேலரி தாங்க இங்க வாங்க முடியும். நீங்க கேட்குற வயசு என்ன தெரியுமா? ஃபர்ஸ்ட் இங்க இருக்கக்கூடிய மோஸ்ட்லி பொண்ணுங்க கேட்கக்கூடிய வயசு கடைசியில சொல்றேன். இந்த வயசுல இருக்கக்கூடிய பசங்க எப்படிங்க 1 லட்சம் 2 லட்சம் வாங்குவாங்க? வாங்குவாங்க, இல்லைன்னு நான் சொல்ல வரல. பட் எல்லாராலும் வாங்க முடியாது, கொஞ்சம் பேர் தான் வாங்குவாங்க. உங்களுக்கு தேவை வாழ்க்கையில உங்களை சந்தோஷமா வச்சுக்கிறது. பணத்தை இருந்தா சந்தோஷமா இருந்துருங்களா? சரி ரைட்டு. இன்னும் ஒரு சிலவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் சொல்லக்கூடிய விஷயங்களை கேளுங்களேன்.
ஒர்க் பண்றான் சார். இவனுக்கு சேலரி வந்து 30 கீழே இருக்கிறதுனால வந்து பொண்ணே கிடைக்க மாட்டேங்குது.
ஓன் ஹவுஸ் இருக்கணும்னு கேட்குறாங்க. மந்த்லி 80,000 சம்பாதிக்கிறாங்க.
என்ன மாசம் 80,000 சம்பாதிக்கிற பையனுக்கு பொண்ணு கிடைக்கல?
கவர்மெண்ட்ல தான் வேலை பார்க்குறாங்க. 32,000 வாங்குறாங்க. ஆனா சம்பளம் ரொம்ப கம்மி அப்படிங்கிறாங்க. பல தடவை சொல்லிட்டேன், கவர்மெண்ட்ல வேலை பார்க்கும் பொழுது சம்பளம் படிப்படியாக தான் கூடி வரும்.
வீடு இல்லைன்னு சொல்லிட்டு நிராகரிக்கிறாங்க. வந்துட்டு 1 lakh salary கேட்கறாங்க.
பையன் வந்து 2 lakh salary வாங்குறாரு. சேலரி வாங்குறவங்க ஏன் வீடு வாங்காம இருக்கீங்கன்னு கேட்க.
இங்க இந்த நீயா நானா நிகழ்ச்சியிலே கேட்ட விஷயம் 1 லட்சம் சேலரி. ஆனா இதையும் தாண்டி ஒரு அம்மா என் பையன் 2 லட்சம் வாங்குறான், ஆனா சொந்த வீடு இல்லை, ஏன் வாங்காம இருக்கீங்க, சொந்த வீடு வாங்கினாதான் பொண்ணு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இல்ல எனக்கு புரியல, 2 லட்சம் சம்பளங்க சாதாரண ஒரு விஷயமா? 2 லட்சம் சம்பளம் மாசம் வாங்குறாங்க. சொந்த வீடுங்கிறது இன்னைக்கு இல்லைனாலும் வந்துரும் கொஞ்ச நாள் ஆகும்போது. நீங்க கேட்கக்கூடிய பசங்க ஏஜ் அப்படின்றது இது இன்னொரு வீடியோ பாருங்க, அதுக்கப்புறம் சொல்றேன்.
28 வயசுக்குள்ள வீடு கட்ட ஆரம்பிச்சு கூட இஎம்ஐ இருக்கக்கூடாதுங்கிற கண்டிஷன் நீங்க கண்டிப்பாக கல்யாணம் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் நடக்க வாய்ப்பு.
அந்த கண்டிஷன் நீங்க போடுறீங்க.
வந்து ஒரு வார்த்தையா சொன்னாலும் நல்லா கரெக்டான வார்த்தையா புடிச்சிட்டாரு ஐயா. 26, 27, 28 இந்த 29 வயசு வரைக்கும் இருக்கிறவங்களெல்லாம் கல்யாணம் பண்றதுக்கு தான் இருப்பாங்க. இவங்க தான் கல்யாணம் பண்ணுவாங்க மோஸ்ட்லி. இப்படி இருக்கவங்ககிட்ட போயிட்டு நீங்க எங்க எனக்கு இவ்வளவு சம்பளம் வேணும், இவ்வளவு வீடு சொத்து இருக்கணும், வீடு வேணும் கேட்கலாமா? நியாயமா? மனசாட்சி இல்லையா?
நான் இதை தப்பு சொல்லலை. ஏன்னா இதுக்கு முன்னாடி காலத்துல நடந்திருக்கக்கூடிய விஷயம் கர்மா தான் இப்போ ஆண்களுக்கு நடக்குன்னு வச்சுக்கலாம். ஏன்னா முன்னாடி பொண்ணுங்க கிட்ட இதெல்லாம் கேட்டாங்க, வரதட்சணை அதாவது டோரின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வாங்கினாங்க. ஸோ அந்த ஒரு விஷயம் தான் இப்போ ரிப்பீட்டாக கர்மாவா இங்கிட்டு வந்துகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன் I think. ஏன்னா இப்போ அந்த அங்கே கேட்கறது தான் இங்கே இப்போ கேட்குறாங்க. ஆனால் இதில் கேட்கக்கூடிய விஷயம் ஒன்று சேலரி, அண்ட் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வேற ஒன்றும் இல்லை, அது வீடு தான். இந்த ரெண்டு விஷயம் கண்டிப்பாக இருந்தால் தான் மேரேஜ் அப்படின்னு சொல்கிறாங்க. கரெக்டான விஷயம் தான், தப்பு இல்லை. ஆனால் பட் என்ன, இங்கே ரியாலிட்டியில் எல்லாராலையும் சொந்தமாக வீடு வாங்க முடியாது. 15 வருஷம் படிச்சிருப்பாங்க, 12th முடிச்சு ஒரு 3 வருஷம் டிகிரி நார்மலாக படிச்சிருக்கவங்க, இல்லை அதுக்கு மேலே படிச்சிருக்கவங்க இன்னும் 2 வருஷம் படிச்சிருப்பாங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 17 வருஷம் படிப்புல போயிடுது. அப்போ அவங்களுக்கு வயசு என்ன, 24 23 வந்துடும். இந்த வயசு வரைக்கும் படிச்சிட்டாங்க அப்படின்ற போது அதுக்கப்புறம் நீங்கள் கேட்குற வயசு ஒரு 4 வருஷம் தான் இருக்கும். 4 வருஷத்துல இவ்வளவு சம்பளம் வாங்கிட்டாங்கன்ற போதுனாலும் வீடு கட்ட முடியாது. ஏன்னா அவங்களுக்கு ஆல்ரெடி வாங்கி வச்ச கடன் இருக்கும், பிரச்சனை இருக்கும், அதெல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு இங்கிட்டு வரணுன்ற போது அந்த டைலாக் இருக்கு தெரியுமா, போடுறேன் பாருங்க.
ஆனால் முட்டை போடுற கோழிக்கு தான் தெரியும் கூண்டி வலினா என்னன்னு.
இப்போ என்னன்னா அந்த ஐயா சொன்னார் பார்த்தீங்களா, 28 வயசு 29 வயசுல நீங்க கேட்கலாம், சேலரி கேட்கலாம், பிரச்சனை இல்லை, அது ஓரளவுக்கு கடன் வச்சு வந்துடும். அந்த வீடுன்னு கேட்கறது கொஞ்சம் தவறான விஷயமா தெரியுது, கேட்கலாம், பட் வந்து ரொம்ப இதாக பண்ணக்கூடாது, அது கொஞ்சம் மாற்றிக்கிறது பெட்டர். ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த சேலரி வீடு எக்ஸ்பெக்டேஷன் எல்லாமே கரெக்டுங்க, தப்பே கிடையாது. ஆனால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ரெண்டாவது ஒரு விஷயம் அதுதான் தப்பு. இந்த 28 29 ஏன் ஒரு 30 35 40 இப்படி போங்க, உங்களுக்கு ஏற்ற சேலரி வீடு அதுவும் இஎம்ஐ இல்லாமல் கரெக்டாக வச்சுருப்பாங்க, கல்யாணம் பண்ணிக்கலாம். இங்கே நிறைய பேர் இதானே இருக்கிறாங்க, இப்படி தானே ஒரு விஷயத்த கேட்குறீங்க. ஸோ அவங்க எல்லாத்துக்கும் 30 40 இந்த ஏஜ் இருக்கவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். பட் இங்கே இருக்கக்கூடியவங்க, அதாவது இந்த 28 29 இருக்கவங்கள மாசமான ஒரு 30,000 35,000 ஒரு 25,000 20,000 15,000 18,000 17,000 இந்த மாதிரி ரேஞ்சில் தான் இருப்பாங்க. ஒரு சிலவங்க கூட 10,000 கூட வரலாம், சொல்ல முடியாது. ஸோ இந்த ரேஞ்சில் இருக்கவங்களுக்கெல்லாம் கஷ்டம். இவங்க எல்லாரும் தான் இந்த 27 28 வயசு இருப்பாங்க. நீங்க வேணா ஒரு 40 45 இருந்தீங்கன்னா இவங்க அங்க வரும்போது நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ற சேலரி இருக்கும். ஆனா அப்பம்போது மறுபடியும் வந்து எனக்கு இந்த சேலரி பத்தாது, 10 லட்சம் வேணும், 15 லட்சம் வேணும் மாசம் கேட்டாலும் கேட்பீங்க. ஏன்னா வேற ஒரு சேனல்ல வீடியோ பார்த்தேன், அங்க இப்படிதான் கேட்டு வச்சிருக்காங்க. சரி, இப்போ சேனல்ல ஐ மீன் நீ என்ன பார்த்தாச்சு, இன்றைய ஒருத்தவங்களும் பார்த்துருவோம். ஒரு 2-3 வீடியோ தான், ரொம்பலாம் இல்லை. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கரெக்டான மெச்சூரிட்டியா இருக்கக்கூடிய பொண்ணுகள். ரொம்ப சீரியஸாக சொல்லணும்னா அவங்களும் பொண்ணு தான், இவங்களும் பொண்ணு தான். இந்த உமன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த காஃபி சிம்பிள் அவங்களுக்கு.
Women.
உமன் அந்த கியூன் சிம்பிள் இவங்களுக்கு. சரி, இப்போ பார்ப்பலாமா?
30,000 இருந்தால் கூட ஓகேங்க, ஃபேமிலியை மேனேஜ் பண்ணிடலாம். எனக்கு போதும். 30,000 is enough. 27ல் பையன் பார்ப்பாங்களா? 27 26ல் பார்ப்பாங்க. ஸோ 28ல் பார்ப்பாங்க. 28க்கு 40 30ன்றதே ஜாஸ்தி, சம்பாதிக்க முடியாது. ஸோ ஏஜ் ஆக ஆக நிறைய சம்பாரிச்சிக்கலாம் ஃப்யூச்சரில். அப்போது இந்த ஏஜ்க்கு அது போதும், இவ்வளோதான் முடியும்.
இந்த பொண்ணுக்கே தெரிஞ்சிருக்கு அவ்வளவுதான் முடியும். ஏன்னா இவ்வளவுதான் முடியுங்க. இங்க போனோன்னு எல்லாத்துக்கும் சேலரியை தூக்கி அள்ளி குடிக்கிறவன் எவனும் கிடையாது. அதுக்கு ஏன்னா உழைப்பு நம்ம கொடுத்துதான் அதுக்கு விஷயங்கள் நமக்கு கிடைக்கும். நம்ம போயிட்டு எனக்கு நீ 50,000 கொடுத்தாதான் நான் உனக்கு வேலை பார்ப்பேன்னு சொன்னா தம்பி நீ கிளம்பு, நான் வேற யாராவது பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே இது ஃப்ரெஷரா போகும்போது கூட அவங்க சேலரி எவ்வளவு இருக்கும், ஒரு 15 16 20 20 வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் எக்ஸ்பீரியன் ஆனா கூட அவ்வளவு சம்பளம் இருக்காது. 35 38 37 இந்த ரேஞ்சில் 30 கிட்டே தான் முடிப்பாங்களே தவிர 50 தரமாட்டாங்க. ஸோ நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய விஷயம் இங்க இருக்கிறது கிடையாது. ஆனா இந்த ஒரு பொண்ணு செமையா மெச்சூரிட்டி அடிச்சிச்சு. இந்த வயசுல இவ்வளவுதாங்க முடியும், ஆனா போக போக கூட்டிட்டோம். அது அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். அண்ட் காசு 30,000 போதும்னா சென்னையில வச்சு கூட ரன் பண்ணிடலான்ற ஒரு விஷயத்துக்கு அவங்க இருக்காங்க. இது சென்னையா எங்கன்னு தெரியல, பட் என்னோட கான்செப்ட் நான் சொல்றேன். சரி, இன்னொரு வீடியோ ஒரு பொண்ணு பேசிட்டு பாருங்க.
23 இருந்தாலும் போதும்.
23 இருந்தா போதுமா?
நானும் சம்பாதிக்கிறேன், அவனும் சம்பாதிக்கிறாங்க. ஸோ சேர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 வந்துடும்.
இந்த பொண்ணு சொல்லக்கூடிய விஷயங்கள் கேட்குது, புரியுதுங்களா? 23 இருந்தா போதும், ரொம்பலாம் வேணாம். இங்க நான் ரொம்ப எக்ஸெப்ட் பண்ணவே இல்லைங்க. 23 ஒரு பையன் வாங்கினா போதுமானதாக இருக்கும். முக்கியமா சொல்லணும்னா அந்த பையன் 23, நான் ஒரு 23 வாங்கினாலும் மாசமா ஒரு 45 கிட்ட வந்துடும். அவங்க சொன்ன கணக்கு 50,000 வந்துடும். அதை வச்சு ரன் பண்ணிக்கலான்ற ஒரு கரெக்டான ஒரு விஷயத்து இருக்கு. ஆனா இது வரைக்குமே ஐ மீன் பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் வீடியோ அங்கிட்டு பார்த்தேன் யூடியூப்ல. அப்படி பார்க்கும்போது தெரிஞ்ச ஒரே ஒரு பெஸ்ட் பொண்ணு அப்படின்னா அது இதுதாங்க. நம்ம இந்த சீதாராமன் படத்துல சொல்லுவாங்க பாத்தீங்களா, 600 ரூபாய் வச்சு என்னை சமாளிக்கும் அப்படின்ற மாதிரி.
100 ரூபாய் சம்பாதிக்கும் ராணுவ வீரனுக்காக அனைத்தையும் உதறிவிட்டு வந்த இளவரசியை இந்த ஜென்மத்திற்கு விடை பெறுகிறேன். பிரின்சஸ் நூர்ஜஹான்.
இந்த ஒரு பொண்ணு இருக்குதுங்க, கண்டிப்பா சொல்லுவேன். நம்ம வாங்குற அந்த 10,000 ரூபாய் சம்பளத்தை வச்சு நம்ம வாழ்க்கையை குடும்பத்தை ரன் பண்றதுக்குன்னு கிடைச்சிருக்கக்கூடிய சீதா தேவினா அது இந்த பொண்ணு தான். பட் ஃபேஸ் தெரியல, நீங்க கேளுங்க.
சேல்ரி வாங்கணும் இல்லை, என்னை நல்லா பார்த்துக்கிட்டா போதும். மேக்ஸிமம் ஒரு 10,000 அப்படி இருந்தால் கூட மேனேஜ்.
10,000 போதுமா?
போதும்.
ஏன்?
ஏன்னா வந்து சேல்ரி தான் வந்து லைஃப் கிடையாது. 10,000 ரூபா வாங்கி சேல்ரி ரன் பண்ணாங்கல்ல ஃபேமிலிஸ் வந்து.
சொல்லு, 10,000 ரூபா போதுமா?
இல்லை, எனக்கு அது போதும்.
இந்த செல்லத்தை தூக்கிட்டு வாங்கடா அப்படின்னு சொல்ல இருக்கக்கூடிய நிலைமை தான் இருக்குதுங்க. உண்மையே சொல்லணும்னா இந்த அளவுக்கு கம்மியா ஒரு 10,000 ரூபாய் சேலரியை வச்சு குடும்பத்தை ரன் பண்ண முடியும்னு யோசிக்கிற ஒரு பொண்ணுன்னா அது இதுதான். என்னதான் சொன்னாலும் மற்றவங்க அதை புரிஞ்சுக்கிட்டாலும் இவ்வளவு விஷயங்கள் இருக்குது தெரிஞ்சுக்கிட்டாலும் நீ நல்லா கடைசியில் தெரிஞ்சுப்பாங்க, மற்ற விஷயங்களும் சொல்லி புரிஞ்சுப்பாங்க எல்லாமே இருந்தாலும், ஆனா மெச்சூரிட்டியா ஸ்டார்டிங்கே ஒரு பொண்ணு, இது ரியலா தெரியல, பட் இந்த பொண்ணு கூடி சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் கருத்துக்கள்ங்கிறது உண்மையை ஏற்றுக்கணும். வெறும் 10,000 ரூபாய் சேலரியை வச்சு ஒரு குடும்பத்தில் இருக்கவங்க பார்த்துக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பா பெட்டர் தான் லைக்.
இது போல ஒரு பொண்ணு கண்டிப்பாக கிடைக்காது. ரியல் லைஃப்ல பார்த்துருப்போம், மூவிலையும் பார்த்துருப்போம். பட் இப்போ நம்ம பார்த்துக்கக்கூடிய சீதா தேவினா அது இந்த பொண்ணு தான். ஏன்னா சீதாராமன் படத்துல வரக்கூடிய விஷயங்கள் கொஞ்சமா சம்பளம் இருந்தாலும் கண்டிப்பா மன நிறைவா இருக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம்னு முடிவெடுத்தாங்க பார்த்தீங்களா? அதே மாதிரி இந்த ஒரு பொண்ணும் 10,000 ரூபாய் சம்பளம் இருந்தால் வாழ்க்கையை ரன் பண்ணலாங்க, சேலரி தான் வாழ்க்கை இல்லை, எனக்கு அது போதும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு பார்த்தீங்களா? அதுதான் ஒரு முக்கியமான ஒண்ணு. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய யாருமே போதும்னு ஒரு விஷயத்தை வைக்க மாட்டோம், சாப்பாடை தவிர மற்ற எல்லாத்துக்குமே வேணும் வேணும் தான் கேட்போம். அப்படி இருக்கக்கூடிய நிலைமையில இந்த ஒரு பொண்ணு எனக்கு ஒரு 10,000 கொடுத்தா போதுங்க, நான் என் ஃபேமிலி ரன் பண்ணினா சொல்லும்போது ரொம்ப ரீசெண்டாக ஏற்றுக்க வேண்டிய விஷயம் தான். ஆனால் மற்ற பொண்ணுங்க கொஞ்சம் ஓவராக தான் கேட்குறீங்க, கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் கம்மி பண்ணால் நல்லா தான் இருக்கும். ஏன்னா மெஜாரிட்டியே நாங்கள் தான், நாங்கள் இல்லாமல் இங்கே யாரும் இல்லை. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுக்கிட்டு இந்த ரேஞ்சில் இருக்கவங்கள கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு விருப்பம் இருந்தால் பண்ணுங்க, இல்லை போங்க, உங்களை யாரும் கேட்க. பட் ஒரு சில பொண்ணுங்க இருக்க தான் செய்கிறாங்க. நீ தான் எனக்கு அப்படி தெரியல. பட் ஒரு சிலவங்க இந்த மாதிரி கேட்குறது பெட்டர், லைக் நல்லா தான் இருக்குது. 90 கிட்ஸ் மாப்பிள்ளைகளா புரிஞ்சுக்கோங்க, என் பொண்ணோட சேலரிங்கிறது எக்ஸ்பெக்டேஷன் நிறையா இருக்குது. லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிடுங்க, முடியல வீட்டை அரேஞ்ச் மேரேஜ் தானா லோ லோனோன்னு அலைய விட்டுருவாங்க, அதுதான் கன்ஃபார்ம், வேற ஒன்றும் செய்ய முடியாது, பார்த்துக்கோங்க. சரி நண்பர்களே, உங்களுக்கான கருத்துக்கள் நம்மளுடைய விஷயங்கள் தெரியப்படுத்தியாச்சு. உங்கள் இதில் குத்தம் குறைகள் ஏதாவது இருந்தாலும் தெரிவிக்கலாம். தவறுகள் எது இருந்தாலும் நான் திருத்திக் கொள்கிறேன். ஏதாவது ஒரு விஷயத்த பேசி உங்களுடைய மனசு நொந்திருந்துச்சுன்னா, புரியுதுங்களா, உங்களுடைய மனசு நொந்திருந்துச்சுன்னா மன்னிப்பை கேட்டுக்கொள்கிறேன். இதே மாதிரி வேற ஒரு வீடியோல பார்க்கலாம். See you, tata, bye bye.